நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கம்பம் பேருந்து நிலையம் செல்லும் சாலையில் பெரும் பள்ளம். தேனி மாவட்டம் கம்பம் புதிய பேருந்து நிலையம் செல்லும் சாலை தொடர் கனமழையால் சேதமடைந்து கிணறு போல் பள்ளமாகியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்பாக நகராட்சி நிர்வாகம் சாலையை சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் விஜயகுமார்.
அல்மலிக் சிக்கன் சென்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஏஎம்கே காம்ப்ளெக்ஸ், தந்தை பெரியார் நகர், தாஜ்புரா, ஆற்காடு என்ற முகவரியில் அனைவரின் பேராதரவுடன் இயங்கி வரும் அல்மலிக் சிக்கன் சென்டரின் மற்றொரு கிளை அல்மலிக் மீன்கடை, ஆற்காடு கலவை ரோடு, சிவராமன் மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ளது. இங்கு அனைத்து வகையான சிக்கன், மட்டன், முட்டை, காடை, நாட்டுக்கோழி, மசாலா வகைகள் ஆகியவை மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். மேலும் பெரியார் நகர் அல்மலிக் சிக்கன் சென்டரில் மாலையில் சிக்கன் பக்கோடா, காடை ஃப்ரை, சேமியா ஆகியவை சூடாகவும் சுவையாகவும் தரமாகவும் கிடைக்கும்.